பொதுவாகவே மக்கள் எல்லாத்துக்கும் டாக்டர் அப்படிங்கிறவங்க கடவுள் அப்படின்னு தான் மக்கள் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. பொதுவாகவே எல்லாத்துக்கும் அப்படிதான் பண்ணப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, டாக்டர் அப்படி கடவுள் அப்படின்னா அவங்க வந்துட்டு உயிரை வந்துட்டு பிறக்க வைக்க முடியணும். அதே மாதிரி அவங்களால வந்து இறக்கக்கூடியவங்களை அதாவது வந்துட்டு அவங்கள இது பண்ண வைக்கணும், திரும்ப அவங்க இறக்காம பாதுகாக்க முடியும். இது ரெண்டுமே முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஒரு குழந்தை எப்போ பிறக்கும் அப்படிங்கிறது இயற்கை இறைவனுக்கு தான் தெரியும். ஒருத்தர் எப்போ இறப்பாரு அப்படிங்கிறது இயற்கை, அது இறைவனுக்கு தான் தெரியும். அது இறைவனால் மட்டுமே முடிஞ்ச ஒரு விஷயம். எப்போ மழை வரும் அப்படின்னு யாருக்கும் தெரியாது. சொல்லலாம், வரலாம் அப்படின்னு சொல்லலாம். எப்போ வெயில் வரும், எப்போ புயல் அடிக்கும், எப்போ வந்துட்டு நமக்கு வந்து என்ன ஆகும்னா சுனாமி வரும், எப்போ வந்துட்டு இயற்கை சீற்றங்கள் வரும், எப்போ நிலநடுக்கம் வரும், எப்போ இந்த மாதிரி வந்துட்டு ஏதாவது பில்டிங் இடிஞ்சு போகும், வெள்ளப்பெருக்கு வரும், யாருக்கும் எதுவுமே தெரியாது. எல்லாம் அறிந்தவன் யார் அப்படின்னு சொன்னால் இறைவன் மட்டுமே, இயற்கை மட்டுமே உணர்ந்திருக்கு. மனிதர்களால் அதை வந்துட்டு சொல்ல முடியாது. ஏன்னா மனிதர்களுக்கு தெரியாது. இதே பார்த்தா இதே இதே இயற்கை சீற்றம் நடைபெறுது, விலங்கினங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருது. ஏன் தெரிஞ்சிருது அப்படின்னா அது இயற்கையோட ஒன்றிணைஞ்சு, அதாவது இறைவனுக்கு நன்றி செலுத்திட்டு வாழ்ந்துட்டு இருக்கு. அது வந்துட்டு எந்த தவறான செயலில் ஈடுபடுறதில்லை. அது அதுக்கு என்ன கொடுக்கப்பட்டுச்சோ அந்த பொறுப்பு சரியான முறையில் நிறைவேற்றுது. அதனால அந்த இறைக்கு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை அது அது கேட்குது, அது மூலியம் அது தப்பிச்சு போயிடுது. மனிதன் என்ன பண்ணா அதிகமான பாவங்கள் செய்யறது காரணமா, அவனுக்கு அந்த நேச்சரோட சேர்ந்து கிரகிக்கக்கூடிய தன்மை இல்லாதன் காரணமா அந்த நேச்சர் சொல்றதை அவனால கேட்க முடியல. இப்போ எவ்வளோ வெள்ளப்பெருக்கள் ஏற்படுது, அங்கே வந்து எந்த ஒரு உயிரினங்களும் செத்துருக்காது. அதிகமாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காக்காவோ குருவியோ விலங்கினங்களோ அதிகமாக செத்துருக்காது. எல்லாமே எப்படியோ பிழைச்சி போயிடும். எப்படி அப்படின்னு சொன்னா வந்துட்டு அதுக்கு அது தெரியுது. ஏன்னா அது இயற்கைக்கு உண்மையாக வாழ்ந்துட்டு இருக்கு. மனிதன் உண் இயற்கைக்கு உண்மையாக வாழல, அது அவனுக்கு தெரிவிக்கப்படல. இப்போ நம்ம டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மருத்துவத்தால் ஒரு மனிதனோட உயிரை வந்துட்டு பாதுகாக்கப்படுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பாதுகாக்க முடியாது. இப்போ எவ்வளோ பேர் எவ்வளோ ரசாயனங்கள் சாப்பிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க வாழ்றாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள இயற்கை வாழ வச்சுட்டு இருக்கே தவிர அந்த மருந்துகள் அவங்கள வாழ வைக்கல, அந்த மருத்துவர் அவங்கள வாழ வைக்கல. பொதுவாக இயற்கை அவங்கள வாழ வச்சுட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா அந்த இயற்கை ஒன்று முடிவு செஞ்சிச்சு, அந்த முடிவு செய்யப்பட்டது வரைக்கும் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதே போல் ஒரு ஒருத்தர் போய் ஒரு சிகிச்சையாளர் போய் சிகிச்சை செய்கிறாரு. சிகிச்சை செய்யும் போது எப்படி அப்படின்னா ஒருத்தர் இறந்து போயிடறாரு அப்படின்னா இந்த இற இறப்புங்கிறது இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று எப்படின்னா ஒருத்தர் ஒரு முறையான ஒரு மருத்துவம் செய்கிறாரு, மிகச்சரியான மருத்துவம் செய்கிறாரு. அந்த மருத்துவம் செய்யும்போது என்ன ஆகுது அப்படின்னா அவர் இறந்துறாரு அப்படின்னா அந்த அதுக்கு அந்த மருத்துவம் காரணம் கிடையாது. ஏன் அப்படின்னா அவர் முறையாக போய் செய்கிறாரு, அது இறப்புங்கிறது இயற்கை. இதே போல வந்து ரசாயனம் சம்பந்தப்பட்டதான் தவறான மருத்துவ முறைகள் செய்யும்போது இறக்குறாங்க அப்படின்னா அதுக்கு அவர் தான் காரணம். ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் சொல்றீங்க ஒரு டாக்டர் வந்து உயிரை காப்பாற்றிட்டாருங்க அப்படின்னு பெருசாக சொல்றாங்க, மருத்துவ உலகம் காப்பாத்துச்சுன்னு சொல்றாங்க. இதே போல எவ்வளோ பேர் இறந்து போயிடுறாங்க, ஏன் அந்த மருத்துவம் தான் அதை இறக்க வச்சுச்சுன்னு ஏன் சொல்ல மாட்டேறாங்க? காப்பாத்துறது அவங்கன்னா சாகடிச்சது அவங்க தானே. அப்போ அப்படி ஒத்துக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவர் மருத்துவ பலனின்றி உயிரிழந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. பொதுவாக வேணும்னா இந்த இறப்புகள் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அதாவது நம்ம ஒருத்தர் போய் சிகிச்சை செய்கிறோம், அதை நம்ம முறையான சிகிச்சை செய்கிறோம், அந்த சிகிச்சை பலனின்றி அவர் இறந்துடுறாரு அப்படின்னு இல்லை, அவருடைய இறப்புடைய காலம் வந்துருச்சு, அதுக்கு அந்த சிகிச்சையோ அந்த மரணத்திற்கு இவரோ காரணம் கிடையாது, இறந்துட்டார்.
ரெண்டாவது வகை என்ன, தவறான மருத்துவம், தவறான ரசாயனங்கள் கொடுத்து இயற்கைக்கு ஒவ்வாத அந்த மனித இயற் மனிதன் அப்படிங்கிற இயற்கையால் படைக்கப்படும் இயற்கைக்கு ஒவ்வாத சில விஷயங்களை செஞ்சு ஒருத்தருக்கு வாந்தி வருது, பேதி வருது, அதே போல வந்துட்டு ஒவ்வொரு இயற்கையான விஷயங்கள் உடம்பே சுத்தப்படுத்தக்கூடிய விஷயங்கள் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நோயின்னு நினைச்சு அதை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி சிகிச்சை செய்யும்போது இறக்கக்கூடியதா என்ன வந்துட்டு மருத்துவத்தால் இறக்கப்படுகிறார்கள். அப்போ வந்துட்டு ஒரு சரியான மருத்துவம் ஒரு செய்யறாரு, மருத்துவம் செஞ்சு ஒருத்தருக்கு ஏதாவது உடல் குறைவு ஏற்படுது அப்படின்னா அதற்கு என்ன அப்படின்னா அந்த மருத்துவம் ஆஹ் காரணமா அப்படின்னு சொன்னா மருத்துவம் காரணம் சொல்ல முடியாது. அதே சமயம் அந்த இயற்கைக்கு மாற்றமான முறையில ஒரு மருத்துவம் செஞ்சு ஒருத்தர் இறக்குறாருன்னா அவர் வந்து கொலை செய்யப்படுகிறார். என்ன அப்படின்னா அது வந்து தற்கொலை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது இயற்கை மரணம் கிடையாது, செயற்கை மரணம். இதே இயற்கையான முறையில் சிகிச்சை செஞ்சு ஒருத்தர் இறக்குறார் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு அந்த சிகிச்சை சிகிச்சையாளரோ சிகிச்சையோ காரணம் கிடையாது. அதனால ஒரு அந்த உயிருக்கு எந்த பாதகமும் அவர் ஏற்படுத்தவே இல்லை, அவர் சரியான முறையில் செஞ்சுட்டார். இதே இயற்கைக்கு மாற்றமான முறையில ஒருத்தர் சிகிச்சை செய்கிறார், செயற்கையான சிகிச்சை செய்கிறாரு, முறைப்படுத்தப்பட்ட முறை இல்லாம தவறான முறை சிகிச்சை செய்கிறாருன்னா அந்த உயிருக்கு பாதிப்பு ஏற்பட்டு அவர் இறக்கிறார் அப்படின்னா அதுக்கு அந்த மருத்துவம் தான் காரணம். அப்போ ஒருத்தர் சரியான முறை சிகிச்சை செய்கிறாரு, உடலுக்கு எந்த பாதிப்பு அதனால வரல, ஆனால் அவர் இறக்குறாரு அப்படின்னா அதுக்கு அந்த மருத்துவம் காரணம் கிடையாது. இதே போல அந்த உடலுக்கு உபாதைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மருத்துவமா இருக்கு, தவறான மருத்துவமா இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு அந்த மருத்துவம் தான் காரணம். அது இயற்கை மரணம்ல செயற்கை மரணம், அதாவது தற்கொலை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எந்த ஒரு மருத்துவத்தாலையும் யாரையும் வந்துட்டு வாழ வைக்கவும் முடியாது. அதே போல தவறான மருத்துவத்தின் மூலியமா ஒருத்தரை இறக்க வைக்க முடியும். அதே சமயம் சரியான மருத்துவத்தின் மூலியம் அவர் இறந்துட்டார் அப்படின்னு சொன்னா அதுக்கு அந்த மருத்துவம் தான் காரணம் கிடையாது, அந்த சிகிச்சையாளரும் காரணம் கிடையாது. அது இயற்கை மரணம். இயற்கை என்ன நினைக்கிறதோ அது நடத்துது. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா உண்மை பொய். உண்மையினால ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொன்னா அங்க நடந்த செயல் என்னன்னா அது உண்மைதான். பொய்யான ஒரு செயல் இருக்கு, அந்த பொய்யின் காரணம் ஒரு நிகழ்வு நடந்துச்சுன்னா அதுவும் பொய் தான். அப்போ ஒருத்தர் உண்மையான மருத்துவம் செய்யறாரு, அந்த மரணம் உண்மையான மரணம். ஒருத்தர் தவறான மருத்துவம் செய்யறாரு, அந்த மரணம் தவறான மரணம். அப்ப இயற்கை மரணம்ல செயற்கை மரணம். உண்மையான மரணம்ங்கிறது இயற்கை மரணம், தவறான மரணமும் செயற்கை மரணம். அதாவது நம்மளே அவங்களை வந்து ஏதாவது செஞ்சுட்டோம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். நன்றி.